சமீபத்தில் நெகிழி குறித்த ஒரு வாட்ஸ்அப் வீடியோ ஒன்று பார்த்தேன். எனக்கு அது வாட்ஸ்அப் ஸ்டேட் இதில் வந்தது, குரூப்பில் வந்தது. நெகிழி நம்ம அதான் இந்த பை, பிளாஸ்டிக் பை, இதை வந்து மலை சுற்றுலா இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறவங்க வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அதை அப்படியே அங்கேயே போட்டு வீசிட்டு வந்துடுறாங்க. இதனால் சுற்றுச்சூழல் மற்றும் வனவிலங்குகள் இதனால் பெரிதும் பாதிக்கப்படுது. அதுவும் அந்த சாப்பாடு பொட்டலத்தில் வந்து அப்படியே சாப்பாடை வந்து அப்படியே போட்டு சாப்பிட்ருப்பாங்க, முழுசாக சாப்பிட்ருப்பாங்க. அதில் ஒரு முக்கால்வாசி சாப்பிட்டுட்டு மிச்சம் காவாசியாக வந்து இந்த நெகிழி அந்த பிளாஸ்டிக் பை, பாலித்தீன் பைக்குள்ளே போட்டு போட்டு வந்துடுறாங்க. அதை சாப்பிட்ற யானைகள், மற்ற விலங்குகள் வந்து என்ன ஆகுதுன்னா, பசு, இந்த மாதிரி மற்ற விலங்குகள் என்ன ஆகுதுன்னா அதோட வயிற்றுல போய் அந்த பிளாஸ்டிக் பை வந்து க சிக்கிக்குது. அதனால் அது பெரிய துன்பமாக அந்த விலங்குகளுக்கு அமையுது. இது ஒன்று. இன்னொன்று, நிலத்தடி நீர், தண்ணீர், மழை தண்ணீர் வந்து பூமிக்குள்ளே இறங்காத அளவுக்கு அந்த நெளி நெகிழி வந்து மக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகிறதுனால அந்த நெகிழியானது அந்த பாலித்தீன் பேக் என்ன ஆகுது, பாலித்தீன் பைகள் என்ன ஆகுதுன்னா அடைச்சிக்குது. இப்படி நிறையா பல கேடுகள் வந்து இந்த நெகிழினால், நெகிழி பயன்படுத்துறதுனால இருக்குது. ஒன்று, முடிஞ்சால் நெகிழி பயன்படுத்துறதை தவிர்க்கணும். அப்படி இல்லையா, ஒரு இடத்துக்கு போகிறோம், நெகிழி கொண்டு போகிறோம், கூடயே ஒரு பையும் சேர்த்து கொண்டு போயிடணும். அந்த நெகிழியை யூஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நெகிழி, பத்து பாலித்தீன் பை பேக்ஸ் கொண்டு போகிறோம், பாலித்தீன் சின்ன பையோ பெருசோ கொண்டு போகிறோம் அப்படின்னா அதை யூஸ் பண்ணிட்டு அதில் உள்ள பொருட்கள்லாம் சாப்பிட்டுட்டு அதை பயன்படுத்தினதுக்கப்புறம் அதை அப்படியே சுருட்டி நம்ம ஒரு பேக் கொண்டு போவோம்னா அந்த பேக்கில் எல்லாத்தையும் போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். அங்கேயே குப்பை தொட்டி இருந்தால் அங்கே போடணும், இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு வந்துடணும். இதுதான் வந்து நெகிழியை வந்து நம்ம வந்து சுற்றுச்சூழலுக்கும் விலங்குகளுக்கும் பாதிப்பு இல்லாதபடி நம்ம இப்படி தான் பயன்படுத்த முடியும். ஒன்றும் பயன்படுத்தாதே அவர் அறவாக விட்டுறணும். அப்படி இல்லைன்னா கொண்டு போகிற இடத்துல சரியான ஒரு முறையான இடத்துல ஒரு டஸ்ட்பினோ ஒரு ஒரு குப்பை தொட்டிலையோ எதுலையோ போடணும். அப்படி அங்கே அந்த அந்த மாதிரி வசதிகள் இல்லை, குப்பை தொட்டி எதுவும் இல்லை அப்படின்னா அதை நம்ம ஒரு பேக்கில் போட்டு நாமளே வந்து திருப்பி வீட்டுக்கு வரும்போது கொண்டு வந்துடணும். வந்து நம்ம வீட்டு பக்கம் இருக்கிற குப்பை தொட்டியில் கொண்டு போய் போடணும். இப்படி தான் வந்து அதை வந்து நகராட்சி ஊழியர்களோ இல்லை ஊழியர்கள், அரசு ஊழியர்கள், இந்த இவங்க நகராட்சியில் ஊராட்சியில் பணி செய்கிற பணியாளர்கள் வந்து அதை தூய்மை பணியாளர்கள் அவங்கெல்லாம் அதை வந்து எடுத்துக்குவாங்க. எடுத்து அதை அவங்க எப்படி வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணணுமோ பண்ணிடுவாங்க. ஸோ வந்து சுற்றுலா போகிற இடத்துல வந்து ஒன்று ஆப்ஷன் அங்கே வந்து அது நெகிழியை போடக்கூடிய இடம். முதல் பாயிண்ட்டு, நெகிழியை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, ஒரு வேளை நெகிழி யூஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்ததுன்னா சரியான இடத்துல அதை டிஸ்போஸ் பண்ணணும், அந்த இடத்துல போடணும். அப்படி அதுக்குண்டான இடம் அங்கே இல்லை அப்படின்னா அதை நம்ம ஸ்பேராக ஒரு பை, பெரிய பை ஒன்று கொண்டு போகணும். அதில் நம்ம யூஸ் பண்ணுற அத்தனை நெகிழியையும் அதில் பயன்படுத்திய பிறகு அந்த நெகிழியெல்லாம் அதில் போட்டு சுருட்டி வச்சிருக்கணும். ட்ராவலில் அதுவும் ஒரு ஒரு பார்ட்டாக இருக்கும், ஒரு பங்காக இருக்கணும். அந்த பையை வந்து கடைசியில் அந்த நெகிழியெல்லாம் போட்டு வச்சிருக்கிற பையை கடைசியில் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டு பக்கம் நம்ம எங்கே டிஸ்போஸ் பண்ண முடியுமோ, இல்லை போகிற வழியில் ஏதாவது ஒரு குப்பை தொட்டி, நல்ல குப்பை தொட்டியாக பார்த்து டிஸ்போஸ் பண்ணிட்டு போகணும். அப்படி இல்லாமல் தரையிலையும் நீர்நிலைகள்லையும் போடுறதுனால நீர்வாழ் உயிரினங்கள், அதுக்கப்புறம் நிலவாழ் உயிரினங்கள், அப்புறம் நிலத்துக்கு, தண்ணீருக்கு, அப்புறம் அதை எரிக்கிறதுனால காற்றுக்கு, இப்படி பல மாசுகளும் கேடுகளும் ஏற்படுகிறது. அதை தவிர்க்கணும். இது சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று ஒருத்தர் வெள்ளியங்கிரி மலையில் அக்டோபர் அஞ்சாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாந்தேதி ஒரு வீடியோ பதிவிட்டிருக்காரு. அவர் சொல்கிறாரு, அதையும் கேளுங்க. நன்றி.
அப்படி வரும்போது நம்ம தாத்தா பாட்டன் காலத்துல கொண்டு வர்ற மாதிரி தூக்கு போசியில கட்டிச்சு வரும், கடிச்சுக்கிறவங்க கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டா எந்த தொந்தரவுமே இல்லைங்கய்யா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா விதவிதமா தின்பண்டங்களை வந்து நெகிழி கவர்கள்ல அடைச்சி விற்கிறாங்கய்யா. அதை வந்து தங்களோட வசதி தகுந்தாப்புல கொண்டு வர்றீங்கய்யா. அப்படி கொண்டு வர்ற உணவுப் பொருட்களை சாப்பிட்டுட்டு அந்த மிச்சம் இருக்கிற நெகிழி பைகளை நீங்க ஏதாவது ஒரு துணிப்பை, மஞ்சப்பை ஏதாவது ஒண்ண கொண்டு வந்து அதுலயே கொண்டு போய் சேர்த்து அடிவாரத்துல குப்பை தொட்டி இருக்குங்கய்யா, அதுல நீங்க சேகரிச்சுட்டு வச்சுட்டீங்கன்னா அதை வந்து வனத்துறை ஊழியர்களும் ஊராட்சி ஊழியர்களும் சுத்தம் செஞ்சுக்கிடுவாங்கய்யா. இந்த மாதிரி நீங்க கொண்டு வந்து போட்ட குப்பைகள் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துன்னு தெரியலைங்கய்யா. ஒவ்வொரு மா ஒவ்வொரு வாரமும் வந்து நாங்க சாக்கு சாக்கா எடுத்துட்டு வர்றோங்கய்யா. இன்னுமே தீர மாட்டுது. அள்ள குறையாத பொக்கிஷம் இல்லைங்கய்யா இது. நம்ம வன உயிர்களையும் இயற்கையின் எழில் வளங்களான மரங்களையும் அழிச்சுக்கிட்டு வர்ற ஒரு பெரிய ஆபத்தான விஷயம் தாங்கய்யா நெகிழி. அதனால இங்க இனி வரும் காலங்கள்ல அவங்கவுங்க கொண்டு வர்ற தின்பண்டங்களோட நெகிழி கவர்களை தாங்களே கொண்டு வந்து கீழே வந்து சேர்க்குமாறு உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேங்க. ஓம் நம சிவாயங்க ஐயா.
ஓம் நம சிவாய.